Hello friends, welcome to Viji Lifestyle. என்னடா அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, என்னமோ மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஒரு சூப்பரான ப்ராடக்ட் லான்ச்சோடு தான் வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இதை லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி பிளான் பண்ணி லான்ச் பண்ணியாச்சு. ஸோ அதான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ வெள்ளிக்கிழமை தான் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே ரொம்ப வைபாக மங்களகரமாக இருக்கு இல்லையா? ஸோ நியூ ப்ராடக்ட்ஸோடு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ப்ரைஸோடு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம். ஸோ இந்த குங்குமம் வந்து எங்கே ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும், மதுரை. ஸோ அங்கேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மதுரை குங்குமம் ஃபுல்லாக சூப்பர் வாசனையாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக உடையும் இருக்கும். நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் கொண்டாந்துருக்கோம். 40 கிராம்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு காம்பேக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் இது. அது மட்டும் இல்லாமல் 100 கிராம்ஸும் இருக்குது. 100 கிராம்ஸ் எடுத்தால் 120 அண்ட் கால் கிலோ எடுத்தீங்கன்னா 200 ருபீஸு. தாளம்பூ குங்குமம் அவ்வளோ குவாலிட்டியாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மெரூன் கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு தீபாவளிக்கு லக்ஷ்மி பூஜை வருது. ஸோ அந்த லக்ஷ்மி பூஜையெல்லாம் வருது. ஸோ அதுக்காக நம்ம ஏதாவது பெருசாக இந்த மாதிரி குங்குமமெல்லாம் வந்து வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்காகவும் நான் இந்த ப்ராடக்டை கொண்டாந்துருக்கேன். தாளம்பூலேயே வந்து குபேரர் கும்பரம். ஸோ அந்த குபேரருடைய குங்குமத்தை தான் கொண்டாந்துருக்கோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோலேருந்து வரும். கால் கிலோவில் 100 கிராம்ஸ் 30 கிராம்ஸ்லேருந்தே கொடுக்குறோம். So little bit change actually. 30 grams பார்த்தீங்கன்னா 80 ருபீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்குறீங்க அப்படின்னா 250 ருபீஸு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நல்லா. ஸோ அடுத்து பார்க்குறது ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பாருங்களேன். முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது என்னன்ட்டு. சாரி, இது பார்க்கும்போதே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ஒன்றும் இல்லை, தாளம்பூ குங்குமத்தில் பேஸ்ட்டுங்க. ஸோ இது வந்து நம்ம ரெட் கலரில் பார்த்துருப்போம். அதனால் நார்மலாக கெமிக்கல்ஸ் அந்த சாந்து அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் குங்குமப்பூலேயே வந்து பேஸ்ட் மாதிரி கொண்டாந்துருக்கோம் நாங்கள். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு இதை ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம பேக்லேயே கூட வச்சுக்கலாம். ஸோ ட்ராவல் டைமு எல்லா டைமும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ வகுடில் வச்சா போயிடும், ஸோ நிற்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இதை வச்சோம் அப்படின்னா அழகாக நிற்கும். நான் இதை ஜஸ்ட் நான் லைட்டாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஸோ ஒரிஜினல் தாளம்பூவில் செஞ்ச குங்குமம் பேஸ்ட்டுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா 4 to 5 grams கிட்டே இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 50 ருபீஸ் ஈச். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியான செந்தூர் தான், ஆஞ்சநேயருக்கு வைக்கிற பேஸ்ட்டு. இதையும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதோடைய ப்ரைஸுமே வந்து ப்ரைஸ் வந்து ஈச் வந்து 50 ருபீஸ் தான் இந்த பாக்ஸுமே. இதுவுமே 4 to 5 grams கிட்ட அவைலபிள். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியற நான் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.